ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு தாலுக்காவில் இருக்கிற மரியா ஃபார்ம்ஸ் ஜீவானனை தான் சந்திக்க போகிறோம். விரால் மீன் வளர்ப்பை பற்றி பல தகவல்களை அவர்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கங்க.
இது எந்த ஊர், எந்த இடம், இந்த அட்ரஸ் முதல்ல சொல்லுங்கண்ணா, உங்கள் பேரோட சேர்த்து.
இது திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு தாலுக்கா இளையாங்கன்ற கிராமங்க. நம்ம பண்ணையோட பேர் பார்த்தீங்கன்னா மரியா ஃபார்ம்ஸ். என் பேர் ஜீவா.
ஓகேங்கண்ணா. இப்போ இது எவ்வளோலேருந்து எவ்வளோ பெரிய சைஸு சைஸ் வரையாக விரால் மீன் வளர்க்குறீங்களே, அது எவ்வளோ சைஸ்லேருந்து எவ்வளோ சைஸ் வரைக்கும் நீங்கள் சேல்ஸ் பண்ணுறீங்க?
ஆமாங்க. நம்ம வந்து ச மூணு இன்ச்சு, நாலு இன்ச்சு, அஞ்சு இன்ச்சு, அஞ்சு டு ஆறு இன்ச்சு இதுதாங்க. இதுக்கு மேலே நம்ம வளர்த்து கொடுக்கறதில்ல. இந்த நான் ஐம்பது கிராமு, நூறு கிராம் அந்த வெயிட்டில் வளர்த்து கொடுக்கறதில்ல. இந்த மூணு, நாலு, அஞ்சு, ஆறு இந்த சைஸில் தான் வளர்த்து கொடுக்குறேங்க. இப்போ கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து அஞ்சு இன்ச்சு ஆறு இன்ச்சு கேட்பாங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ரெகுலராக கொடுக்குறதுனா மூணு இன்ச்சு தான். மூணு இன்ச்சு ரெகுலராக பண்ணி உடனே நீங்கள் கேட்டிங்கன்னா மூணு இன்ச்சு ரெடியாக இருக்கும். அதை தாண்டி உங்களுக்கு நாலு இன்ச்சு தேவைப்படுது, அஞ்சு இன்ச்சு தேவைப்படுது, நீங்கள் டைம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு உங்களுக்காக வளர்த்து கொடுப்போம். பட் நம்மகிட்ட எப்பயுமே ரெடியாக இருக்குது பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு சைஸாக இருக்குதுங்க.
சரிங்கண்ணா.
ம்
ஓகே, இதில் தாய் விரால் வந்து எப்படி நீங்கள் செலக்ட் பண்ணி எப்படி அதுலேருந்து குஞ்சு குஞ்சு விரால் பிரித்து எடுப்பீங்க?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து ப்ரீடிங் அந்த ப்ரூடர்ஸை கலெக்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா தென்பெண்ணை ஆற்றுல தான் கொஞ்சம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா கலெக்ஷன் பண்ணதுங்க.
ஓகே,
அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபீட் கன்வெர்டர் கிடையாது. அது பரிசு குஞ்சுங்களை எடுத்து அதை வந்து நம்ம வந்து தீவனம் பழகி அந்த தாய் விராலுங்கெல்லாம் தீவனம் சாப்பிட்ற மாதிரி நம்ம வச்சுருக்கோம். இப்போது தாய் விரால் பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம தாய் குட்டையில் வந்து நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி எழுபது வரைக்கும் நம்ம வச்சுருக்கோம். இந்த தா ஒரு ஒரு தாய் விராலும் மேக்ஸிமம் வெயிட் வந்து ஒரு ரெண்டரை கிலோ, ரெண்டு ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ வரும்போது என்ன பண்ணுவோம்னா அந்த தாய் விராலை எடுத்துருவோம். மறுபடியும் புதுசாக தா ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை குட்டையை வடித்து ஒரு ஒரு முறையும் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஒரு கிலோலேருந்து ரெண்டு கிலோவுக்குள்ள இருக்கிற விராலுங்க மட்டும் தான் நம்ம வந்து இந்த ப்ரீடிங்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். மற்றபடி அது அது கம்மியாகவும் வச்சிருக்க மாட்டோம், அதுக்கு அதிகமாகவும் வச்சிருக்க மாட்டோம். இந்த ப்ரீடர்ஸ் இது இது பறிக்கிற குஞ்சுங்களை தான் எடுத்து நம்ம உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
சரிண்ணா. இது எங்கே எங்கெல்லாம் டெலிவரி பண்ணுறீங்க நீங்கள்?
ஆல் ஓவர் தமிழ்நாடு இப்போ கொடுத்துட்ருக்கோங்க. கஸ்டமர் நம்ம நேரில் வரணும். ஃபஸ்ட்டு ஃபார்மு அதாவது கா ஃபோனில் பேசின உடனே நம்ம குட்டிங்களுக்கு கொடுத்துட மாட்டோம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பாருங்கள், எவ்வளோ தீவனம் போடணும், எந்த பராமரிப்பு பண்ணணும், தொட்டியில் வளர்த்து பெஸ்ட்டாக, குட்டையில் வளர்த்து பெஸ்ட்டாக, எல்லாமே நம்ம அவங்களுக்கு கைடன்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவங்க ஒரு சிலர் வந்து அதுக்கப்புறம் தான் போய் தொட்டி கட்டுவாங்க, குட்டையை வெட்டுவாங்க. ஃபஸ்ட் கஸ்டமர் வந்து ஃபார்ம் விசிட் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவங்களுக்கு குட்டி கொடுப்போம். டேரெக்டாக ஃபோன் கான்டாக்ட் பண்ணால் நம்ம கொடுக்குறது இல்லைங்க.
வந்து நேரில் பார்த்தவொன்னே தான்.
கண்டிப்பாக நேரில் வந்து பார்த்து நாங்கள் என்ன பண்ணுறோம், எந்த சைஸில் மீன் குஞ்சுங்களை வளர்க்குறோம், என்ன பண்ணுறோம்னு நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சதுக்கப்புறம் நீங்கள் ஆரம்பிங்க, அதுதான் பெஸ்ட்டு.
ஓகேண்ணா.
ம்
இப்போது வ இது அங்கேருந்து கொரியரில் மூலிமா பண்ண முடியுமா, இல்லை அவங்க நேரில் வந்து பார்த்துட்டு அவங்க தான் வண்டி வச்சு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்குமா?
இல்லைங்க, இப்போது நூறு குட்டி கேட்கலாம் இவ்வளோ தூரம் வர்றது கஷ்டம். இப்போ சப்போஸ் ஒரு திருச்சியிலேருந்தோ இல்லை ஒரு நாமக்கல் வந்து திண்டுக்கல் வந்து கேட்குறாங்கன்னா நூறு குட்டிக்காக வர்றது கஷ்டம். அவங்களுக்கு வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா திருவண்ணாமலையில் போயிட்டு அங்கேருந்து பஸ் மூலமாக ஒரு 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 பேக்கிங் பண்ணி நாங்கள் கொடுத்துருவோம். பட் அதிக அது வந்து அவங்க நூறு குஞ்சு வாங்குறாங்கன்னா அவங்க வந்து கிணத்துல வர்றதுக்காகவோ ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அதை வச்சு பிஸ்னஸ் பண்ண மாட்டாங்க. பட் ஒரு ஹாபிக்காகவோ எதுக்காக ஆமாம் எதுக்காகவோ வளர்ப்பாங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க.
அவங்களோட சொந்த தேவைக்காக அது.
பட் ஒரு பிஸ்னஸ் ரீதியாக போகிறோம், ஒரு ஆயிரம் மீன் வளர்க்க போகிறோம், ஒரு ரெண்டாயிரம் மீன் வளர்க்க போகிறோம்னா இது வந்து ஒரு எட்டு மாதத்தோட பயணம்.
ஓகே
என்கிட்ட நீங்கள் வாங்கினது ஒரு எட்டு மாதம் நீங்கள் வளர்க்கணும். ஸோ அதுக்காக நீங்கள் ஒரு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு நம்ம ஃபார்ம் விசிட் பண்ணுறது பற்றி தப்பு கிடையாது. எனக்கு வரதுக்கு டைம் இல்லை, என்னால் இவ்வளோ லாங்காக இருக்குது வர முடியாதுன்னா, ஏன்னா பிஸ்னஸ் இது. ஸோ நம்ம பிஸ்னஸை பிஸ்னஸாக பார்க்கணும்னா நீங்கள் ஒரு நாள் வந்து ஃபார்ம் விசிட் பண்ணுறது பெஸ்ட்டுங்க.
ஓகேண்ணா.
ம்.
இப்போ அடுத்தது இது வந்து இப்போ தாய் விரால் வந்து எடுக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, அந்த தாய் விரால் எடுத்துட்டு நீங்களே இன்னொரு தாய் விரால் எடுப்பீங்களா, இல்லை அதில் அதில் இருக்கிற எது எது சின்ன சைஸில் இருக்கோ அதே தாய் விராலா விராலாக மாற்றுவீங்களா?
ஆமாங்க. இல்லைங்க, இப்போது இப்போது நம்ம மீன் குஞ்சு வளர்க்கும் போதே பார்த்தீங்கன்னா நமக்கு தரமான மீன் குஞ்சுங்க எதுன்னு தெரியும். ஒரு அரை கிலோ வளர்த்து அதை வந்து மறுபடியும் குட்டையில் இறக்குவோம்.
ஓகே.
பெரிய மீனை எடுத்துருவோம், ரெண்டு கிலோ மீனை எடுத்துருவோம். பட் நெக்ஸ்ட் இயருக்கு மறுபடியும் அப்போ இப்போ இப்போ அரை கிலோ மீனை விட்டாதான், அரை கிலோவுக்கு கால் கிலோ சைஸ் விட்டாதான் நெக்ஸ்ட் இயருக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஒரு கிலோ ஒன்றரை கிலோ சைஸ் வந்து நிற்கும். ஸோ அது மாதிரி வருஷம் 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 பெரிய மீனை எடுத்துருவோம், சின்ன மீனை புதுசாக உள்ள விடுவோம். அப்படி விடும்போது நமக்கு ரொட்டேஷனில் மீன் குஞ்சுங்க கிடச்சிக்கிட்டே இருக்கும்.
இப்போ ஒரு கஸ்டமர் வந்திருக்காங்க, அவங்கக்கிட்ட பார்த்துட்டு அவங்க என்னென்ன கேள்வி கேட்குறாங்களோ அது பதில் சொல்கிற மாதிரி.
ம் இல்லைங்க, நம்ம என்ன நம்ம வந்து நம்ம சொல்றது எதுவுமே மிகைப்படுத்தி சொல்றது கிடையாதுங்க.
ஓகே
நம்ம ஃபார்மில் என்ன பண்ணுறோமோ அதான் சொல்ல போகிறோம்.
ஓகே ஓகே அவரோட டவுட் இருக்கு.
அவருக்கு என்ன டவுட்னாலும் அவர் கேட்கட்டும், தாராளமாக கேட்கட்டும்.
ஆ ஓகே. ஆ
வாங்க.
சார், இப்போ இந்த இதில் வந்து நீங்கள் ப்ரீடு எடுக்கிறீங்களா? அது என்ன மாதிரி எப்படி எடுப்பீங்க, என்ன டைமில் எடுப்பீங்க, அது எவ்வளோ ப்ரீடு ஒரு இது இது எடுக்கிறீங்கன்னா அது எவ்வளோ ப்ரீடு வரும் ஒரு விரால் செட்?
சரிங்க. ம் ம் மோஸ்ட்லி தாய் விரால் கூட்டிகிட்டு வந்து நம்ம கஸ்டமர் அலோவ் பண்ண மாட்டோம்.
ஓகே
ஜஸ்ட்டு இடைன்னு பார்க்கலாமே தவிர சுற்றிலாம் வந்து பார்க்கறதுக்கு நம்ம அலோவ் பண்ண மாட்டோம்.
ஓகேங்க சார்.
ஏன்னா அது கூச்சி சுபாவம், குஞ்சு பொறிக்கும், எக்ஸு போட்டிருக்கும், அதெல்லாம் வந்து நம்ம வந்து அலோவ் பண்ண மாட்டோம்.
ஓகே
சப்போஸ் நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா வீக்லி ஒன்ஸ் வந்து சுற்றி ரவுண்ட்ஸ் வரும்போது குஞ்சு பறிச்சிருக்கான்றது தெரியும். தெரிஞ்ச உடனே அந்த குஞ்சுங்களை வந்து ஒரு இன்ச்சு வர அளவுக்கு நம்ம மானிட்டர் பண்ணிகிட்டே இருப்போம்.
ஓகேங்க.
ஒரு இன்ச்சு என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான்.
ஓகே ஓகே
பகலில் எடுத்தோம்னா குஞ்சுங்க வந்து பிரிஞ்சு போயிடும், தாய்கிட்ட வந்து இறங்கும் போது பயத்தில் பிரிஞ்சு போயிடும். ஸோ நைட்டில் எங்கன்னா ஒரு இடத்துல பத்திரமா இருக்கும்போது நம்ம அவங்க அந்த டைமில் தான் வந்துட்டு நம்ம நாங்கள் ரெண்டு பண்ணையில் ஒரு தம்பி இருக்காப்புல ரெண்டு பேர் சேர்ந்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்து வச்சு ஃபீடு ட்ரெயின் பண்ணி அப்புறமா பெரிய தொட்டிங்களுக்கு மாற்றுவோம்.
சரிங்க. ஓகே ஓகேங்க சார். அது என்ன எவ்வளோ ப்ரீட் ஆனதுலேருந்து எத்தனை நாளில் வந்து நீங்கள் அதை எடுக்க ஆரம்பிப்பீங்க?
எக்ஸு எக்ஸு வந்து பார்த்தீங்கன்னா எக் இது இது விரால் பொறுத்த வரைக்கும் எக்ஸு வச்சு தான் கூடு, அதாவது கூடு கட்டி அதில் முட்டை போட்டு அதுக்கப்புறம் குஞ்சு பறிங்க.
ஓகே
குஞ்சு பறித்த மூணு நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா குஞ்சு வந்து பிளாக்ல இருக்கும்.
ஓகேங்க. ஓகே
அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அது மூணாவது நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட்டிஷாக மாற ஆரம்பிக்கும். இது ஒரு இது வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் தாய்கிட்ட குஞ்சு பறிச்சு வந்து நம்ம ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் நம்ம மானிட்டர் பண்ணுவோம்.
ஓகே சரிங்க. ஓகே ஓகேங்க.
ஃபிஃப்டீன் டேஸில் நம்ம எடுத்துருவோம். அதுலேருந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் நம்ம வளர்த்து தான் கஸ்டமருக்கு நம்ம மூணு இன்ச் சைஸில் கொடுக்குறோங்க.
ஓகேங்க சார்.
ம்
இப்போ அது வந்து எடுத்த உடனே அதை எவ்வளோ நாள் வந்து அதை தனியாக ஒரு இதில் வந்து செக்ரிகேஷன் பண்ணுவீங்க?
அது தனியாக சின்ன சின்னதாக தொட்டி வச்சிருக்குங்க. அந்த தொட்டி எதுக்காகன்னா ஃபீடு ட்ரெயின் பண்ணுறதுக்கு.
ஓகேங்க சார்.
நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபீடு ட்ரெயின் பண்ணாத விரால் கொடுக்கறது இல்லை.
ஓகே ஓகே
ஏன்னா நம்ம தொட்டியில் வளர்க்கணும், தார்பாலில் வளர்க்கணும் போது இவங்களால வந்து இந்த உயிர் உள்ள உணவு கொடுத்து வளர்க்க முடியாது. ஸோ ஃபீடு கன்வெர்ட் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் அவங்களால வளர்க்க முடியும்.
ஓகே ஓகேங்க சார்.
சின்ன தொட்டியில் வச்சு ஃபீடு ட்ரெயின் பண்ணுவோம்.
ஓகே
அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் டேஸ் வரைக்கும், இல்லைனா டென் டேல ஒரு ஒரு பத்துலேருந்து பதினாலு வரைக்கும் நம்ம அங்கே இருக்குங்க. எதுக்காகனா ஃபீடு ட்ரெயின் பண்ணி ஃபீடு கன்வெர்ட் ஆகாமல் இறந்து போகிறது, அப்புறம் சைஸ் வேரியேஷனு, இது எல்லாமே நடக்கும்.
ஓகே
ஸோ அதுலேருந்து செப்பரேட் பண்ணி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு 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 பத்தாயிரம் பீஸ் இருக்குன்னா ஒரு ஆறாயிரம் நமக்கு கிடைக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
அதை தான் நம்ம அந்த தொட்டிங்களுக்கு கன்வெர்ட் மாற்றுவோம்.
அது ஃபீடை வந்து எவ்வளோ டைமுக்கு ஒரு வாட்டி நீங்கள் கொடுப்பீங்க சார் ஒரு நாளைக்கு?
அந்த குஞ்சுங்களை அந்த குஞ்சுங்கள் பராமரிப்பு, அந்த சிகப்பு குஞ்சுங்களை பராமரிப்பு வந்து வந்து பார்த்தீங்கன்னா டைமிங்லாம் கிடையாது.
என்ன ஃபீடு? ஓகேங்க சார்.
குழந்தை பால் குடிக்கிறது, அந்த குழந்தை எப்போ அழுவுதோ அப்போ கொடுக்க பார்த்தா அந்த மாதிரி தண்ணி வந்து ஒரு நாளைக்கு நாலு டைமில் அஞ்சு டைம் மாற்றணும்.
ஓகே ஓகே ஓகேங்க.
ஃபீடு வந்து அது எப்போ அதுக்கு தேவைப்படுதோ அப்போ நம்ம கொடுத்துட்டு இருக்கணும்.
ஓகே.
இதுங்களுக்குலாம் டைம் பெரிய மீனாச்சு ஒரு ஒரு நாலு இன்ச்சு வந்துச்சுன்னா அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அதெல்லாம் டைமிங்கு.
சரிங்க சார்.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் டைமிங்லாம் கிடையாது. குழந்தைய பார்த்த மாதிரி பார்த்துக்கணுங்க.
ஓகே.
அதுதான்.
இப்போ என்னென்ன சைஸ்லேருந்து நீங்கள் ஸ்டேஜ் வைஸ் ஒரு டேஸ் பிரித்து வச்சுருப்பீங்களா?
ஆமாங்க.
அதை வந்து
மூணு இன்ச்சு குஞ்சுங்கன்னா பார்த்தீங்கன்னா அறுபது நாள் குஞ்சு ஆன குஞ்சுங்க.
ஓகே.
எக்ஸாக்டாக நம்ம இப்போ இவ்வளோ மீன் குஞ்சு வச்சுட்டா நம்ம வந்துட்டு ஒரு ஒன்று ஒன்றுத்துக்கும் நம்ம வந்து டேட் மானிட்டர் பண்ணுறது நமக்கு தெரியும், எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நமக்கு தெரியும்.
ஓகேங்க.
அறுபது நாள் ஆச்சுன்னா அந்த அந்த வந்து அந்த அந்த மீன் குஞ்சுங்க மூணு இன்ச்சு சைஸில் இருக்கும்.
ஓகே.
அதுலேருந்து ஒரு இருபது நாள் எக்ஸ்ட்ரா போச்சுன்னா ஒரு நாலு இன்ச்சு குஞ்சுங்களா இருக்கும்.
ஓகேங்க சார்.
ஒரு மூணு மாதத்து குஞ்சா நான் கொடுக்குறேன் அப்படின்னா ஒரு நாலுலேருந்து நாலரை இன்ச்சுக்குள்ளே உங்களுக்கு வருங்க.
ஓகே.
ம்
இப்போ அதுக்கு எதனா வந்து இப்போ டெய்லி வந்து தண்ணி ரொட்டீனாக மாற்றணும்.
ம்
அதுக்கப்புறம் அதுக்கு எதனா வந்து நோய் எதனா வருமா?
ம் தொட்டி, பயோஃப்ளாக், தார்பாலின் இது மூணுத்துலையும் வளர்க்குறவங்க என்னன்னா அடியில் இருக்கிற மீனோட கழிவு எடுக்கலைன்னா அந்த கழிவே வந்து ஸ்மெல்லாக ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும்.
அதெல்லாம் வந்து கொஞ்சம்.
அந்த கெட்டு போன தண்ணியில் மீன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரேஷஸ் மாதிரி, அதாவது ஸ்கின் அலர்ஜி மாதிரி வந்து புண்ணாயிடும்.
ஓகே ஓகே ஓகேங்க sir. Okay
so இதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா அவங்க வந்துட்டு ப்ராப்பராக வாட்டர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும்.
okay
பண்ணால் மட்டும்தான் விரால் பிஸ்னஸ்குள்ளே தொட்டியில் வளர்க்குறவங்க இந்த பயோஃப்ளாக் தார்பாலின் வளர்க்குறவங்க சக்ஸஸ் பண்ண முடியும்.
okay
இல்லைன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உங்களால் ரெக்கவரி கொண்டு வர முடியாது.
ஓகே
இதே மண்குட்டியாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக டீகம்போஸ்ட் ஆகிடும். நமக்கு அது வந்து இப்போ இங்கே பிரச்சனையே கிடையாது.
ஓகே
ஆனால் தொட்டியில் வளர்க்குறவங்க இல்லை, ஏன்னா எல்லாருமே மண்கூட்டை போட்டுற முடியாது, பெரிய லெவலில் கூட்டை வெட்டுற முடியாது.
போட்டுற முடியாது.
ஸோ இன்னைக்கு வீட்டுக்கு பின்னாடி ரெண்டு சென்ட் மூணு சென்ட் இடம் வச்சிருக்கோம், தொட்டி தான் கட்டி வளர்ப்பாங்க.
ஓகே
அவங்களுக்கு நான் சொல்றது என்னன்னா ப்ராப்பரான வாட்டர் இருந்துச்சுன்னா நீங்கள் டிசீஸ்க்கே நீங்கள் போக வேணாம்.
ஓகே.
வாட்டர் எக்ஸ்சேஞ்ச் கரெக்டாக இருந்துச்சுன்னா டிசீஸ் உங்களுக்கு வராது.
தண்ணி வந்து
அதுதாங்க இப்போது ப்ராப்பராக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரன்றது டைமு.
ஓகே
ஆனால் ஒரு வாரம் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன்னா உங்கள் ஏரியாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள், ஏன்னா நீங்கள் ஃபுட்டு நீங்கள் ஜாஸ்தியாக போட்டு அந்த ஃபுட்டு சாப்பிடாத ஃபுட்டு அது எல்லாமே உள்ளே ஊறி போச்சுன்னா ஈஸியாக கெட்டு போய்டும்.
ஓகே ஆ
ரெண்டு நாளில் கெட்டு போகலாம், இல்லை மூணு நாளில் கெட்டு போகலாம்.
ஓகே
ஸோ டைம்லாம் இல்லை, தொட்டி கிட்ட போகும்போது ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வராத அளவுக்கு நீங்கள் மாற்றினீங்கன்னா போதுங்க போதுங்க.
ஓகேங்க சார். இப்போ அப்படி ஏதாச்சும் ஒரு நோய் வந்துருச்சுன்னா அதை எப்படி வந்து நம்ம சரி பண்ணலாம்?
நோய் வந்துடுச்சு அப்படின்னா வரக்கூடாது. வந்துடுச்சுன்னா நம்ம ஃபுல்லாக வாட்டர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் இல்லை உப்பு இது ரெண்டுத்தையும் கலந்து நம்ம ஒரு த்ரீ டேஸ் ஒன்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணிட்டே வந்தோம்னா படிப்படியாக குறையுமே தவிர சடனாக குறையாது.
ஓகே ஓகே ஓகேங்க.
இப்போ இன்னைக்கு ஒரு நூறு மீன் இறந்துருக்குன்னா இந்த நீங்கள் விஷயத்தை நீங்கள் டக்கு டக்குன்னு ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்கன்னா ஒரு மூணு நாளில் மூணு நாளில் ஐம்பதாக குறையும், அடுத்து இருபதாக குறையும், அப்படி தான் குறையுமே தவிர சடனாக உங்களுக்கு நிற்காது நிற்காது.
ஓகே, சடனாக குறையுது. ஓகே. இப்போ என்ன சைஸில் வந்து நம்ம வந்து ஒரு இவ்வளோ மீன் வாங்குறோன்னா என்ன சைஸ் வந்து தொட்டி வந்து நமக்கு இருக்கணும்?
இப்போ ஒரு ஆயிரம் மீன் நான் வளர்க்க போகிறேன், அதாவது ஆயிரம் மீன் நான் ஒரு கிலோ சைஸில் வளர்க்க போகிறேன்றவங்களுக்கு ஒரு இருபது அடி நீளம் இருபது அடி அகலம் மூணு அடி ஆழம் இருக்க தொட்டி போதுமானது.
Okay ஓகே
இதை தாண்டி இது நீங்கள் ஆயிரம் மீனுக்கு இந்த இடம் இந்த இடம் ஓகே, நீங்கள் அதை அப்படி கலக்க கனெக்ட் பண்ணிக்க வேண்டியது தான். இது தொட்டி முறையில்.
okay
இப்போ வந்து மண் கூட்டை போகிறோம்னா அது நம்ம ஜாஸ்தி கூட பண்ணிக்கலாம்.
யூடியூப்ல ரெக்கார்ட் ஆகுது.
அது அது இல்லை தொட்டியில் வளர்க்குறோம் இல்லை தார்பாலின் போட்டு வளர்க்குறோம்னா ஒரு இருபது அடி நீளம் இருபது அடி அகலம் இருக்கிற தொட்டி கரெக்டாக இருக்குங்க.
ஓகேங்க சார்.
ம்
இப்போ சைஸ் சைஸாக நீங்கள் எங்களுக்கு அந்த இதை வந்து காமிக்கிறீங்களா? என்னென்ன ஸ்டேஜில் எந்தெந்த டேஸில் இருக்குது, இப்போ லைவ்ல இருக்கிறத காமிக்கிறீங்களா?
காட்டுறேன்.
குஞ்சு தரும்போது அவங்களுக்கு எப்படி எண்ணி ஒன்று ஒன்றா எண்ணி
பார்க்கலாங்களா?
ஆமாம் ஆமாம், கையில் தான் இன்னைக்கு கஷ்டம்.
எண்ணி போட முடியும்?
அதுக்கு தான் நம்ம ஃபார்மில் நேரில் வர சொல்கிறது. ஏன்னா நம்ம லோட் பண்ணி அனுப்புனதுக்கு அப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா கவுண்டிங் குறைஞ்சி போச்சு, அவங்க என்ன வேணா சொல்லலாம். ஸோ கஸ்டமர் நேரில் வந்து அவங்கள பார்த்துட்டு அவங்க முன்னாடி நம்ம கவுண்டிங் பண்ணிட்டா நமக்கு சேஃபு. ஸோ அதனால நம்ம எல்லாருமே கஸ்டமர் ஃபார்மில் நேரில் வந்து அவங்க முன்னாடி தான் நம்ம கவுண்டிங் பண்ணுறதுங்க.
இல்லைண்ணா, ஒவ்வொரு இடத்துல பார்த்தீங்கன்னா டப்பாவில் அளந்து கொட்டுவாங்கல்ல, இவ்வளோ கொட்டினா.
இல்லைங்க, இப்போ இப்போ ஒன்றும் இல்லைங்க. இந்த மீன் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதில் பெரிய மீன் இருக்குது, சின்ன மீன் இருக்குது.
ஆ ஓகே.
நான் ஒரு டப்பாவில் போடும்போது பார்த்தீங்கன்னா பெரிய மீன் அதிகமாக இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் டைம் போடும்போது சின்ன மீன் ரெண்டுத்தையும் மிக்சிங்கில் விடும்போது பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி ஒன்று உங்களுக்கு போகும், இல்லை எனக்கு ப்ராஃபிட்டாக வந்து நிற்கும்.
ஆமாம், இல்லை உங்களுக்கு ஷார்ட்டேஜ் வரும்.
ஸோ இது வரக்கூடாதுன்றதுக்காக நம்ம எதுவாக இருந்தாலும் கையில் தான் இன்னைக்கு கொடுக்குறோங்க.
ஒரு இதுக்கு வந்து எத்தனை எத்தனை மீன் போடுவீங்க இதில்?
நம்ம பெரிய மீனாக இருந்தால் ரெண்டு ரெண்டாக போடுவோங்க, சின்ன மீனாக இருந்தால் அஞ்சு அஞ்சாக போடுவோங்க.
என்ன? ஆ ஓகே, அதான் கவுண்டிங்.
ஆமாங்க
சரி, ஓகே. ஆனால் இப்போ தொட்டியில் வளர்க்குறாங்கன்னு வச்சுங்களேன், தொட்டியில் வந்து அவங்களால வந்து க்ளீன் பண்ணவே முடியாது.
ஆமாங்க. ம் ம்
ஒரு தண்ணி தொட்டி அந்த மாதிரி வளர்ப்பாங்க. அதுக்கு வந்து கூட அந்த டேங்க் கிளீனரு இல்லை ஜிலேபி மீன் அந்த மாதிரி விட்டா அதுவே க்ளீன் பண்ணி சாப்பிட்றோம், அந்த மாதிரிலாம் இருக்கலாம். அந்த மாதிரி எதனா கூட மீன் இல்லை மீன் இல்லை.
விடலாங்க. இப்போ அந்த மாதிரி விடும்போது இப்போ ஒரு ஒரு வாரத்தில் தண்ணி மறுபடியும் கெட்டு போகுதுன்னா அந்த ஜிலேபி மீன் வித்தவுட் ஆக்சிஜன் இல்லாமல் இறந்து போயிடும்.
ஓ, அந்த மீன் சேர்ந்து என்ன?
ஆமாம், இறந்து போயிடும். இந்த விரால் இறக்காது, அவ்வளோ டக்குலாம் இது செத்து போகாதுங்க.
ஆ
இப்போ வந்து ஆக்சிஜன் ப்ராப்ளத்தால் ஆக்சிஜன் ப்ராப்ளம் வருதுன்னா அந்த ஜிலேபி இந்த இது இந்த ஃபிஷ்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா நம்ம ஆக்சிஜன் மோட்டர் வச்சு சப்ளை பண்ணோம்னா இன்னும் நீங்கள் சொல்ல மாதிரி பண்ணலாம். பட் இதெல்லாம் பண்ண மாட்டேன்னா விரால் மட்டும் தான், விராலுக்கு ஆக்சிஜன் தேவையில்லை, மோட்டர் ஆக்சிஜன் மோட்டரும் தேவையில்லை.
ம் ம் ஓகே,
ஸோ நம்ம வந்துட்டு அந்த ஜிலேபி மீன் வந்து ஆக்சிஜன் இல்லாமல் இறந்து போயிடும். அதுதான்.
அவ்வளோதான், எல்லாமே வேஸ்ட் ஆகிடும்.
ஆமாம், வேஸ்ட்டு. இது பெரிய பரப்பளவில் நம்ம பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் எதுவுமே தேவைப்படாது.
அப்போது
இந்த பத்துக்கு இருபது, இருபதுக்கு இருபது, இந்த இருபதுக்கு நாற்பது, இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணுவோம். தொட்டி கட்டி வளர்க்கும் போது பார்த்தீங்கன்னா இது எல்லா விஷயமும் உங்களுக்கு பிரச்சனையாக வந்து நிற்கும்.
ம் ஓகே ஓகே சரிண்ணா, உங்கள் பேர், உங்களோட மொபைல் நம்பர்.
ம்
மீன்லாம் கீழே இடிதே தவிர மாட்ட மாட்டேங்குது.
சரி, ரைட்டுங்க.
நான் கீழே போகிறேன்.
என் பேர் ஜீவா.
ஓகே,
நம்ம ஃபார்மோட name Maria farms.
Maria farms number அப்படி சொல்கிறேன்.
Eight four eight nine nine six two five double four.
Okay
இன்னொரு விஷயங்க என்னன்னா, நம்ம வந்து பண்ணையில கஸ்டமர்கிட்ட பேசிட்டு இருப்போம், கவுண்டிங்ல இருப்போம், வாட்டர் எக்ஸ்சேஞ்ச் இருப்போம். ஏன்னா நம்ம சுத்தி இருக்கிறது ஃபுல்லாவே தண்ணி. போனை பாக்கெட்லேயே வச்சுட்டு நம்மளால சுத்தி இருக்க முடியாது.
ஓகே,
ஸோ ஃபோன் ஒரு இடத்துல வச்சிருப்போம். நீங்க யாராவது கஸ்டமர் கால் பண்ணீங்கன்னா நான் திருப்பி நான் உங்களுக்கு நான் கால் பண்றேன்.
இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ண.
ஆ வாட்ஸ்அப்ல நீங்க வாய்ஸ் வாய்ஸ் மெசேஜ் பண்ணீங்கன்னா பெஸ்ட் நான் உங்களை ரீச் பண்றது.
ஓகே,
ஏன்னா நம்ம எல்லாத்தையும் நம்ம ஒரு ஆள் தான் பார்த்துக்கணும் போது நம்மளால எல்லா ஃபோனையும் எடுத்து அட்டன் பண்ணி பேசுறாங்க. கஸ்டமர் நிறைய கம்ப்ளைண்ட் சொல்லிட்டு இருக்காங்க ஃபோன் எடுக்கிறதுக்கு. இதுதான் ரீசன்.
சரி,
எல்லாத்தையும் நம்மளால பார்த்துக்கிறதால நம்மளால ப்ராப்பரா ஃபோன் எடுத்து பேச முடியல. சப்போஸ் நான் காலையில் எடுக்கலாம், மோஸ்ட்லி ஒரு afternoon evening six o'clock நீங்க கூப்பிட்டீங்கன்னா நான் எல்லாத்தையுமே பிக்கப் பண்ணிடுவேன் கண்டிப்பா.
ரெஸ்பான்ஸ் பண்ணுவீங்க. சரி, ரேட்லாம் வந்து நேரில் வந்தால் தான் ரேட் சொல்ல முடியும்.
இல்லைங்க, அவங்க குவான்டிட்டி பொறுத்து ரேட் மாறும்.
அப்படியா? ஓகே, Size quantity.
குவான்டிட்டி பொறுத்து ரேட் மாறும். ஆமாம், சைஸ் குவான்டிட்டி பொறுத்து ரேட் மாறும். இப்போ மூணு இன்ச்சு வந்து கேட்கலாம் எட்டு ரூபான்னு கொடுக்குறேன். இப்போ பல்கா எடுக்கிறாங்கன்னா எல்லா பிசினஸுமே அதானே. பல்கா எடுக்கிறாங்கன்னா ஒரு ஐம்பது பைசா ஒரு ரூபாய் கம்மி பண்ணி கொடுக்கலாம் உங்களுக்கு.
ஓகே,
பட் ஃபிக்ஸட் பிரைஸ் தான். எட்டு ரூபான்றது எட்டு ரூபாய் தான், பத்து ரூபா பத்து ரூபா தான் கொடுத்துருக்கோம்.
சரிண்ணா. ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
சரி, ஓகே, thanks thanks.